என்னோடய வீடியோவில் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. நான் நிறையா வீடியோவில் போய் நிறையா இடத்துல போய் நிறையா தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடம், தியானம் பண்ணக்கூடிய இடத்துலலாம் போய் நான் வந்து தியானம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதாவது நான் சனிக்கிழமை சனிக்கிழமை கம்பல்சரி சிவன் கோயிலுக்கு கம்பல்சரி நான் போயிடுவேன். அது எதனால் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே எனக்கு தெரியலை. எனக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பலவால மெயின் பிரச்சனை பணப்பிரச்சனை, பணப்பிரச்சனை பெரிய பிரச்சனை. அது போக இல்லாமல் குடும்பத்தில் உள்ள சூழல் அதை விட பெரிய பிரச்சனை, அடி மேலே அடி, எனக்கும் பல பிரச்சனை, வீட்லேயும் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, பெரிய சிறு சிறு பெரிய பெரிய ஆபத்துகள்லாம் வந்து சிறிய சிறிய ஆபத்துகளாகவே வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா அது சிறிய சிறிய ஆபத்துகள் தான் பெரிய ஆபத்துகளாக வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் பெரிய பெரிய ஆபத்துகள் சிறிய ஆபத்துகளாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா அப்படி வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நேரம் பேசாமல் என்னுடைய எங்கள் வீட்டில் நான் எனக்குன்னு தனியாக ஒரு சாமி ரூம் இருக்குது. அந்த சாமி ரூமில் போய் பேசாமல் உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு பேசாமல் அந்த கடவுளை தரிசனம் பண்ணிகிட்டே பேசாமல் இருந்தேன். அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து என்னோடய மனசு சொன்னிச்சு, சரி பெரிய பெரிய ஆபத்தில் வரக்கூடிய விஷயத்தை சின்ன ஆபத்தில் முடிஞ்சிருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிறத தன்னுடைய மனசு என்னுடைய மனசு நானாக பேசிக்கிட்டே இருக்கேன். அப்போ பேசும்போது சரி நம்ம பல தெய்வங்கள்லாம் போய் கும்பிட்டனால பெரிய ஆபத்துகளை வரக்கூடிய விஷயங்கள்லாம் சின்ன ஆபத்துகளை முடிஞ்சிருச்சு, இது வந்து பெரிய விஷயமா இருக்குது, அப்போ நம்ம யாரை போய் நம்ம சரணடைஞ்சோம் அப்படிங்கிறத நான் யோசனை பண்ணி பார்த்தேன். அப்போ நம்ம சிவபெருமானை போய் சரணடைஞ்சோம். சிவபெருமானை சரணடைஞ்சது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய 64 நாயன்மார்கள், மாணிக்க வாசகர், சுந்த அப்பர், திருஞான சம்பந்தர், சேக்கிழார் முனிவர்களை போய் சந்தித்து திருநாமத்தை போய் சொல்லிட்டு அங்கனக்குள்ளே பேசிக்கிட்டு பேசாமல் இருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு கால் மணி நேரம் அப்படியே அமைதியாக இருந்துட்டு வருவேன். அப்போ ஆளுகள்லாம் வந்து பார்ப்பாங்க, என்னடா அந்த பையன் வந்து இப்படி வந்து இந்த இடத்துல வந்து சிவபெருமான் ஒரு பக்கம் இருக்காங்க, 64 நாயன்மார்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒரு 4 பேர் பிரிச்சிருக்காங்க. யார்? அப்பர் இருக்கார், சுந்தரர் இருக்கிறாரு, மாணிக்க வாசகர் இருக்கார், திருஞான சம்பந்தர் இருக்காங்க. இவங்க 4 பேரும் பக்கத்தில் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் சேக்கிழார் அப்படிங்கிற ஒரு இவங்கள்ட்ட போய் நம்ம கண்ணை மூடிட்டு பேசாமல் உட்காந்துருக்காங்களே அப்படிங்கிறத நிறையா பேர் இந்த தரிசனம் பண்ணக்கூடிய பக்தர்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ என்னுடைய மச்சான் தான், என்னோடய மச்சான் தான் இப்போ வந்து எப்போவுமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் யாரையுமே கண்டுக்கிறவே இல்லை. நான் பாட்டுக்கு போனேன், சிவபெருமான தரிசனம் பண்ணேன், காலில் விழுந்து கும்பிட்டேன், விசாலாட்சி அம்மா தரிசனம் பண்ணுறது, டேரெக்டாக நேராக 64 நாயன்மார்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருப்பேன். அப்படியே எனக்கு அப்படியே என்னுடைய மனசெல்லாம் அப்படியே வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள், வெளியில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள், என்னென்ன பிரச்சனைகள்லாம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல போனோன்னே எதுவுமே எனக்கு தெரியாது, அமைதியாக இருப்பேன், எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்காது. என்னடா அது நமக்கு மனசு இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையோடு வந்து இந்த சிவபெருமானுடைய சன்னதியில் உள்ள நுழைஞ்சு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கும் போது ஒரு மன அமைதியான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு பேசாமல் இருந்திருப்பேன். அவன் சுற்றி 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 இது என்னை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பான். சரி ரைட் அப்படின்ட்டு நம்ம எல்லாரையும் கும்பிட்டுட்டு இப்போ கடைசியில் வந்து சண்டிகேஸ்வரர் அவர் காலபைரவர் அவரை கும்பிட்டுட்டு சனீஸ்வரர் ஒரு 9 நவக்கிரகத்தையும் சுற்றிட்டு சந்திரனையும் சூரியனையும் கும்பிட்டு கடைசியில் மறுபடியும் சிவபெருமான்ட்ட போவேன். அங்கே போய் சத்த நேரம் உட்காந்து சாமியை கும்பிட்டுவிட்டு பேசாமல் கிளம்பி வந்துடுவேன். இப்படி பண்ண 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 நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதாவது பெரிய ஆபத்தில் போகக்கூடிய விஷயங்கள்லாம் சிறிய ஆபத்துகளாக வந்துருச்சு. அப்போ கால் தடுக்கி எரடி விட்டு சாக போகிற ஒருத்தனை அதை அப்படி தடுத்து நிறுத்தி காலில் போய் தடுத்து கீழே விழுந்தாலும் சாகாத கண்டிஷனுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பக்திகள்லாம் அதிகமாக முக்தியாகி இவ்வளோ ஒரு பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுபட செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, செத்த நேரம் அமைதியாக இருங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உள்ள கோயிலுக்கு போங்க. நல்ல இடத்துக்கு போயிட்டு செத்த நேரம் அமைதியாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி அமைதியாக கண்ணை மூடிட்டு இருங்க. பேசாமல் இருந்தேன்னா தன்னுடைய பிரச்சனையெல்லாம் தன்னை மறந்து அப்படியே வெளியில் வரும்போது இந்த பிரச்சனையே இல்லாமல் வரும். என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிட்டோம் சராண்டா, எவன் வந்தாலும் கேட்டான் என்னடா என்னடா பெரிய பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நம்மளுடைய மைண்டுக்கு வந்து உற்பத்தி படுத்தி நம்மளுடைய ஒரு உற்சாகத்துக்கு கொண்டு வருமே ஒழிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு நம்மளுடைய மைண்டு வந்து ஃப்ரெஷ் ஆயிரும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை நீங்கள் வந்து கேர் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சமாளிச்சிடலாட்டினா இதனால் என்னடா பெரிய விஷயம் அப்படிங்கிற சொல்லி எந்த ஒரு இதையும் பயப்படாதீங்க.